வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவில் இருக்கிறாக்களும் கனடாவை பற்றி பார்க்கிறாக்களும் கனடாவிற்கு வர இது இனி ஒரு ஐடியாவோடு இருக்கிறாக்களும் பார்க்க வேண்டிய பதிவு, பகிர வேண்டிய பதிவு. என்ன விஷயம், இதை ஒரு சின்ன அனலைஸுக்கெல்லாம் கொண்டு போக போகிறோம். கனடாவினுடைய ஒரு பிரி ஒரு ஒரு அதிரடியான நியூஸ் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு என்ன விஷயம் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தளவு காலத்திலேயும் இந்தளவு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகின்றது. ஸ்டாட்டிக்ஸ் கனடாவினுடைய அறிக்கை வெளியாகின்றது. கனடாவினுடைய பாப்புலேஷன் சம்பந்தமாக, குடித்தொகை சம்பந்தமாக அதிலே என்ன நியூஸ் பிரதிபலிக்கின்றது என்றால், அதனுடைய சாராம்சமாக கனடாவில் மிகப்பெரிய பாப்புலேஷன் ட்ராப்ஸ், அதாவது குடித்தொகை வீழ்ச்சி காணப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த டிசம்பர் மாதம் இதுவரைக்கும் இந்த முழுவதுமாக பார்த்தால், அல்லது வருடம் இன்னும் கொண்டு கொஞ்ச நேரத்தில் முடிய போகின்றது. இந்த ஆய்வுகளின் படி, சனத்தொகை கணக்கெடுப்புகளின் படி பாரிய சனத்தொகை வீழ்ச்சி அடைந்திருப்பதாக தகவல்கள் சுட்டி காட்டுகின்றன, புள்ளி விவரங்கள் சுட்டி காட்டுகின்றன. இதனை நீங்கள் ஸ்டாட்டிக்ஸ் கனடா, கனடாவினுடைய புள்ளி விவர திணைக்களத்தின் ஊடாகவும் அறியலாம். இது என்னதை சொல்றீங்கள், ஏன் எப்படி சொல்றீங்களா, கனடாவின் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன் ட்ராப், பாப்புலேஷன் வீழ்ச்சி நடந்திருப்பதாக இது தன்னை பதிவு செய்திருக்கின்றது. ஆம் உறவுகளே, என்ன விஷயம் என்றா, கனடா இந்த குடியேற்றவாசிகள், அதாவது வந்து நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட் என்று சொல்லப்படுகின்ற பிஆர் இல்லாமல் சும்மா வந்து ஒர்க் பண்ணுற ஒர்க் பெர்மிட்டில் வந்தாக்கள், அதை விட இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல், ஒர்க் பெர்மிட்டுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல், ஸ்டூடெண்ட் விசாக்களை கொடுக்குறதெல்லாம் குறைக்கிற கொள்கைகளை அதிகளவாக இங்கே கன பேர் வந்துட்டோம், வேலை வாய்ப்புகள் இல்லை, வாழ்க்கை செலவு கூடுது, சுதேசியர்களுக்கு வேலைகள் இல்லை என்று குறைக்க வழிக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் தான் விசிட்ட விசாக்களை அள்ளு கொள்ளையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு கொடுத்தது. இருபத்தைந்திலே குறைக்க வேண்டும் என்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதன் காரணமாக இந்த டிசம்பர் மாதத்தோடையே பார்த்தோம் என்றால், இன்றைய நாள் பதிவை பார்க்கின்ற நாளோட பெரிய அளவிலான வீழ்ச்சி, சனத்தொகை வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது கனடா. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றுக்கு பிறகு வீழ்ச்சி அடைந்திருப்பதாக இது தன்னை பதிவு செய்கின்றது. புள்ளி விவரத்தோட பார்ப்போம் பாருங்க. என்ன விஷயம் என்றால், இப்ப கனடாவில் எவ்வளவு குடித்தொகை இருக்கின்றது என்கின்றதும் நீங்க பார்க்கணும், எவ்வளவு பேர் வாழினம் என்றது. அதாவது அக்டோபர் மாதம் முதலாம் திகதியினுடைய தரவுகளின்படி கனடாவின் சனத்தொகை உத்தியோகபூர்வமாக நான்கு கோடியே பதினைந்து லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர். இதுல கனேடியன் பிஆரோட இருக்கிறார்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்த்து, சரிதானே, நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட் எல்லாரும் சேர்த்து. அப்போ இதுக்குள்ள நாங்கள் என்னென்ன நடந்தது என்று பார்த்தோம்னா, எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் நேஷனல் கனேடியன்ஸ் வந்து குறைந்திருக்கிறார்கள். அதாவது குடித்தொகையிலிருந்து ட்ராப் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகியிருக்கலாம், ஏதாவது ஒரு தேவை காரணமாக, ஓகே, அல்லது வாழ்க்கை சுமை காரணமாக வெளிநாடுகளுக்கு போயிருக்கலாம், இல்லை முதலீட்டு கொண்டு போயிருக்கலாம், இல்லை படிப்பு விஷயமாண்டு போன நேஷனல் இங்கே இந்த கனேடியன்ஸ்லேயே எழுபத்தாறாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் குறைந்த வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் குடித்தொகையில். அதை விட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்பது பேர் நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட், அதாவது ஸ்டூடெண்ட்ஸாக வந்தாக்கள், ஒர்க் பெர்மிட்ல இருந்தாக்கள் என்ற ஆக்கள் குறைவடைந்திருக்கிறார்கள். ஓகே, இப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் இந்த இதுக்குள்ள குறைவடைந்திருக்கிறார்கள். இது மொத்த குடித்தொகைன்ற ஆறு வீதம், அந்த ஆறு வீதமான இழப்பை காண்பிக்கின்றதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதைவிட இந்த நேஷனல் கனேடியன்ஸில் வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் போனேன்னு சொன்னது, அது பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ட்ராப் ஆகி இருக்கின்றது. ஆகவே மொத்த குடித்தொகை கணக்கெடுப்பின்படி பாரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக இந்த புள்ளி விவரம் காண்பிக்கின்றது. ஒன்றாரியோவில் சைப சைபரசம் நாலு பேர் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதை விட பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சைபரசம் மூன்று பெர்சன்டேஜால் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அல்பர்டாவிலேயும் அங்கே சில சுயான் சுயாதீன பிராந்தியங்களிலேயும் வந்து வீழ்ச்சிகள் அவதானிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இந்த வீழ்ச்சிகள் என்னென்னத்தை காண்பிக்கின்றது என்றால், அரசு முதலே கொள்கை எடுத்தது உங்களுக்கு தெரியும். கன்சர்வேட்டிவ் கட்சியும் எதிர்ப்பு காட்டியது, இந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை குறையுங்கோ, ஸ்டடி பெர்மிட்டை குறையுங்கோ, எங்களுக்கு உள்ளுக்குள்ள கணக்க குடித்தொகை வந்துட்டுது, வேலை வாய்ப்புகள் இல்லை, இங்கே இருக்கிறார்களுக்கு வேலை இல்லை என்றதால குறையுங்கோன்னு அந்த கொள்கையை கொண்டு வந்தது. அதாவது டோட்டல் பாப்புலேஷனில் கனடாவில் இருக்கிற சனத்தொகைன்ற மொத்த குடித்தொகையில் ஆறு தசம் ஐந்து வீதம் தான் இந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க வேணும் என்கின்ற அந்த கொள்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐந்து வீதமாக பேண வெளிக்கிட போறோம் என்று அரசு கொள்கை அறிவித்தது. அதன் வீதமாக அதிகளவான ஒர்க் பெர்மிட்டுகள் வழங்காமல் விடப்பட்டது, நீடிப்பு செய்யாமல் விடப்பட்டது. அதை விட ஸ்டூடெண்ட்ஸுக்கான அதிக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் விடப்பட்டது. இதனால் பலர் வெளியேறினார்கள், நாட்டுக்குள் இருக்கிறாது பிஆர் எடுக்க முடியாமல் வெளியேறினார்கள். பலர் வெளியேறாமல் இப்பொழுது தெருக்களில் நின்று இந்திய மாணவர்கள், பஞ்சாபை சேர்ந்த மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் போக மாட்டோம், எங்களை பரிசோதி பரிசீலிங்கள். அதை விட இந்திய மாணவர்கள் அப்ளை பண்ற விசாக்கள், ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து எழுபத்தி எட்டு எண்பது வீதமான விசாக்கள் நிராகரிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதை வேறொரு வீடியோக்களால் பார்ப்போம். இப்போ இந்த செய்தி என்னத்தை சொல்ல போகுது என்று பார்த்தோம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றுக்கு பிறகு எழுபத்தொன்றுக்கு பிறகு பாரியளவு வீழ்ச்சியை இந்த பன்னெண்டு பன்னெண்டு மாதத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதிவு செய்திருக்கின்றால், நீங்கள் பாருங்கள், இனி வருகின்ற அடுத்த வருடத்திலேயும் இந்த பாப்புலேஷனில் டோட்டல் பாப்புலேஷனில் ஐந்து வீதத்தை பேணுகிறோம் என்கின்ற அதை இன்னும் இறுக்கமாக அஹ், நடைமுறைப்படுத்தினால், கண்காணித்தால் இன்னும் பாரிய அளவு வீழ்ச்சி ஏற்படும். இதில் இப்போ இன்னும் ஒரு பிரச்சனை வெளியில் வரப்போகுது. ஏன் நான் கனடாக்கு வெளியில் இருக்கிறாக்களும் பார்க்கணும் என்று சொன்னான், உள்ளுக்கு இருக்கிறாக்களும் பார்க்கணுமெண்டா, இப்போ ராசா கனடாக்கு வர இருக்கிறாக்கள் ஒரு டேக்கெட்டை வச்சிருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸாகவோ தொழிலாகவோ வர்றதுக்கு ஒரு டேக்கெட்டை வச்சிருக்கணும். அந்த பீரியடை பற்றி நான் பிறகு விளங்கப்படுத்துவேன் நல்ல வீடியோ. அவை வந்து உழைக்கணும் படிக்கணும் என்றாக்கள் இப்போ இந்த தகுந்த காலம் இல்லை, குறைச்சு கொண்டு வருகிறோமல்லோ. ஆனால் டோட்டல் பாப்புலேஷன் குறையேக்கல இங்கே மீண்டும் ஒரு ஷார்ட்டேஜ் கொண்டு வரும். என்னத்துக்காக? கன பேர் வெளியேறிவிடும். இப்போ இருக்கிறாக்கள் ஒர்க் பெர்மிட்டை நீடிக்காமல் அது இல்லாமல் இது இல்லாமல் நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட் எல்லாம் வெளியேறி இப்படி பாப்புலேஷன் சடனாக ட்ராப் ஆகிருக்குன்னு ஸ்டாட்டிக்ஸ் கனடாவே சொல்லியிருக்குது. என்ன எழுபத்தொன்றுக்கு பிறகு இப்படி குறைஞ்சிருக்கிறத நாங்கள் அவதானிக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இப்படி பதிவாகினா இஞ்ச இனி ஒரு ஷார்ட்டேஜ் வரும். ஆக இருக்கிற இந்திய மாணவர்கள் வெளியேறிவினம், இருக்கிற டெம்பரரி ஒர்க்கர்ஸ் வெளியில போவினம், அப்போ நேஷனல்ஸும் வந்து வெளியில போகுது. அப்போ பெரிய ஒரு பாப்புலேஷன் ட்ராப் பிரேக் அந்தந்த மாகாணங்கள் மாநிலங்களில் இருக்கிற தொழில் பேட்டைகள் தொழில் இடங்களை வந்து பண்ணைகளை வெவ்வேறு சிறு தொழில்கள் மற்றது அஹ், கல்வி சார்ந்த தொழில் துறைகளை வந்து இயக்குவதற்கு ஆட்கள் போதாமல் ஒரு ஷார்ட்டேஜ் கொண்டு வரும், தொழிலாளர் பற்றாக்குறை. அப்போ அப்படியா பீக்காடக்க எழும்பும். இரண்டு இப்போ அதிகளவாக கணக்க பேர் நாட்டுக்கு இருக்கிறோம், இவங்களால் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூடிட்டுது, ஒர்க் பெர்மிட்டுகள் கூடிட்டுது, இதால் பெரிய வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி எல்லாம் இப்போ நிப்பாட்டினோம். நிப்பாட்டினத்தால் எப்படி பாரிய வீழ்ச்சி அடைந்திருக்குன்னு பாருங்க. பாப்புலேஷன் ட்ராப் ஆகிருக்கு. அப்ப அடுத்த வருஷமும் ஒரு ட்ராப் ஒன்றை கொடுக்கும். ஆறு ஆறு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாம் மாதத்தோட இன்னும் ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு வரும். வீழ்ச்சியை கொண்டு வரைக்கல பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவில் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஷார்ட்டேஜ் இப்படி ட்ராப் ஆகி போகல தொழில் வாய்ப்புகள் தேவைப்படும். பொருளாதாரமும் கொஞ்சம் ஸ்திரமாகி வரைக்கல. மற்றது பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸால் தான் அந்த கனபேற்ற வருகையால் தான் படிப்பிக்கிறதுக்குரிய ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுத்தவ அந்நிய செலாவணியும் உள்ளுக்க வந்தது. டாலர் பெறும் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவன் இங்கே டாலரில் கட்டி படிக்கல. அப்போ அவைகளெல்லாம் கன யூனிவர்சிட்டி வேலையால் தூக்கி போட்டது. இரண்டு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து சகல ஸ்டூடெண்ட் பெர்மிட்டுகளையும் குறைச்சி போட்டோம் மண்டபடி. அப்போ அவைக்கும் வேலை இல்லை. அப்போ இந்த ரெண்டு வருஷமும் அதாவது இருபத்தைந்தும் இருபத்தாறும் ஒரு சூனிய புள்ளியாக இருக்கும். என்ன அதிகளவாக பாப்புலேஷன் ட்ராப் அடையும். பாப்புலேஷன் அதிகளவாக ட்ராப் அடையக்கல திருப்பி என்ன ஷார்ட்டேஜ் ஒன்று வரும் பாப்புலேஷனுக்கு. அப்போ பல பேரை திருப்பி எடுக்க வழி கிடுவினோம். ஒன்று முதல் கொடுத்த மாதிரி எப்படியாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் கொண்டு வந்து, ஏன்னா கனடா ஒரு குடியேற்ற நாடு, பெரிய உலகத்தில் ரெண்டாவது பெரிய நாடு ரஷ்யாவுக்கு அடுத்ததாக. அப்போ எப்படித்தான் இருத்தினாலும் இந்த உலகம் அழியும் மட்டும் இங்கே இருக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஆகவே ஒரு தடவையும் நிப்பாட்டாது இப்போதைய கனடா மற்ற மற்ற ஐரோப்பிய நாடுகள் மாதிரி. ஆனால் சரியாகத்தான் அதை செய்யும், ஹேண்டில் பண்ணி சட்ட ரீதியாக. இப்போ இப்போ பாப்புலேஷனை குறைக்கணும் என்று சொல்லி என்ன அஞ்சு வீதத்தில் பேணவனும் டோட்டல் பாப்புலேஷனில் இந்த டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸையும் ஸ்டூடெண்ட்ஸையும் என்ற கொள்கை கேட்ட மாதிரி நல்லா குறைச்சி போடணும் பாப்புலேஷனை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவில் பாரிய ஒரு வீழ்ச்சி சனத்தொகையில் ஏற்படும். அப்பேக்க திருப்பி இன்வைட் பண்ணும் கனபேர் வாண்டு எக்ஸ்பிரஸ் என்ட்ரியால் இப்போ டாக்டர்ஸை இன்வைட் பண்ணினோம். ஏனெண்டா நேஷனல்லேயே எழுவ எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் போயிட்டாங்க கனடா விட்டு. மற்றது இன்னும் ஒரு அதிர்ச்சி தகவல் முதலே பதிவில் போட்டன், படித்த மூளைகள் மண்டைகள் எல்லாம் கனடா விட்டு வெளியில் போகுது வேண்டாம். என்ன வாழ்க்கை செலவு கூடதோ பண வீக்கமோ என்னவோ தெரியவில்லை. அப்போ டாக்டர்ஸுக்கு தட்டுப்பாடு, நர்ஸுக்கு தட்டுப்பாடு, எம்எல்டிக்கு தட்டுப்பாடு, ஃபார்மசிஸ்டுக்கு தட்டுப்பாடு, பல சோசியல் ஒர்க்கர்ஸுக்கு தட்டுப்பாடு என்று வரையக்குள்ள இந்த ஸ்டூடெண்ட்ஸும் வெளியில் போயக்குள்ள பிறகு என்ன நடக்கும்? இங்கே சின்ன சின்ன டீம் குவார்டர்கள், சில காஃபி ஷாப்புகள், பண்ணைகள், ஃபேக்டரியில் வேலை செய்ய ஆட்கள் இல்லாமல் போகும். அடுத்த வருஷத்தோட திருப்பி ஏதோ ஒரு திட்டத்தை அறிவித்து உள்ளுக்குள்ளே ஈர்க்கும், ஸ்டூடெண்ட் விசாவை அள்ளு கொள்ளையாக கொடுக்கும். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு தெளிவு பெற வேணும். அரசு எடுத்த கொள்கையால் பயங்கர அளவில் ட்ராப் ஆகி இருக்கிறத புள்ளிவிவரம் காட்டுது. காட்டுறதோட மட்டுமில்லை, இன்னும் அடுத்த வருஷமும் அது குறைய போகுது. அப்போ ஷார்ட்டேஜ் வந்ததுண்டா திருப்பி பாப்புலேஷனை சமநிலைப்படுத்துறதுக்கு அரசு விளையும். அப்போ பல பல விசா திட்டங்களை ஒர்க் பெர்மிட்டில் கொடுக்குற நடவடிக்கைகளுக்குள்ள வெறும் பாப்புலேஷனை கூட்டுறதுக்காக. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் ஒரு அடுத்த வருடம் இன்னும் ஒரு வருடத்தோட உங்களுடைய இலக்குகளை தீர்மானிக்கணும். படியுங்கோ, ஹெல்த் செக்டரில் படியுங்கோ படியுங்கோன்னு திருப்ப சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸாக வர்றாக்கள் பிறகு ட்ராக்கெட் பண்ணலாம். இன்னும் ஒரு வருஷம் இப்போ ஏஎல் படிக்கிறாக்கள், யூனிவர்சிட்டி முடிக்கிற கட்டத்தில் இருக்கிறாக்கள் வந்து உழைச்சி கொஞ்சம் முன்னோரணுமெண்டா இப்போ இருக்கிறாங்களோ இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் பாப்புலேஷன் பயங்கரமாக ட்ராப் ஆகல எல்லாரையும் அள்ளு கொள்ள இன்வைட் பண்ணுவான். அப்போ நீங்கள் என்ன வேணும்? உங்களோட தகமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பதிவின் சாராம்சம். இதை இன்னும் டீப்பாக சொன்ன வழிக்கிட்ட பதிவு நீடும், கிணறு பேர் குவிக்கிறாங்க, பதிவு நீளுது, பதிவு நீளுதுண்டு அதுக்காக ஷோர்ட்டாக சொல்கிறதுக்காக டக் டக்குன்னு பாருங்க குவிக்காக காய்ச்சி போடுறேன். அப்போ அதைத்தான் நான் இனி மெயின்டைன் பண்ண போகிறேன். அப்போ எந்த பீரியட் உங்களுக்கு சரி வரும்? இப்போ காலேஜில் படித்து கொண்டிருக்கிறார்கள், தனியார் கல்வி நிறுவனங்கள்ல அங்கே இலங்கையில் இடத்துல தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் படித்து கொண்டிருக்கிறார்கள், அதை விட வெவ்வேறு விசாக்களில் வரப்போகிறோம் என்று கனவு கனடாவை கனவு தேசமாக பார்க்கிறவர்கள், வேலை செய்து உழைத்து விட்டு ஓடுவோம், உழைத்து கொண்டு போவோம் என்று எதிர்பார்க்கிறவர்கள், சுகாதாரத்துறையில் இருக்கிறார்கள் என்கின்ற ஆட்களுக்கு அல்லது நான் ஸ்கில் ஒர்க்கர்ஸ், இந்த பாம்புகளில் மற்ற கார்பெண்டர் வேலை செய்கிறார்கள், அது இது என்று செய்கிறார்கள், தோட்ட வேலைகள் செய்வதற்கு கூட ஆட்கள் தேவையாக ஏற்படும் பயங்கர அளவில். அப்போ அதுக்குள்ளே அப்ளை பண்ணலாம் நீங்கள். அப்போ அதுக்கு எந்த காலம் உகந்தது, எப்போ உங்களை தயார் செய்ய வேணும், எப்படி தயார் செய்ய வேணும் என்கின்றதை புள்ளி விவரத்தோடு அடிக்கடி நான் இதில் போட்டுக் கொண்டிருப்பேன் யூடியூப் தளத்துக்குள்ளால. யூடியூப் தளத்தை போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல விடயங்களை பகிர்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆகவே யூடியூப் தளத்துக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்தாட்டினால் உங்களுக்கு நல்ல நல்ல பதிவுகள் உடனடியாக கிடைக்கப்பெறும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.